அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இந்த வார ஞாயிற்றுக்கிழமை நடந்த உழவார பணியில நீங்களே பாருங்க. நீங்க செப்பல் தொட்டுட்டு போயிருக்கீங்க, அது பிஞ்சு அங்கேயே போட்டுட்டு வந்துடுறீங்க. அது சிறிதளவும் கூச்சம் கூட படாம நம்மளுடைய சிவனடியார்கள், நம்மளுடைய நண்பர்கள் அதை தூய்மை பணி மேற்கொண்டிருக்காங்க. இவங்க 850 கிலோ பிளாஸ்டிக் கழிவுகளை கீழே கொண்டு வந்திருக்காங்க. கடந்த 4 வாரமா இவங்க மிக கடுமையான உழைப்பை போட்டு அந்த சிவன் மேல வச்ச ஒரு அன்பு, ஒரு பாசம், மலையை நேசிக்கக்கூடிய, காற்றை நேசிக்கக்கூடிய, இயற்கையை நேசிக்கக்கூடிய, அதை விட தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய இந்த சிவனடியார்களுக்கு மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை கண்டிப்பா எல்லா தமிழ் நண்பர்களுமே சொல்லணும் அப்படின்னு கூட சொல்லுவேன். உங்களுடைய எச்சங்களை இவங்க சிறிதளவும் கூச்சப்படாம அந்த 7வது மலையிலிருந்து கீழே தூக்கிட்டு வர அந்த பாரமும் அந்த வலியும் இருக்குல்ல, அது வெள்ளிங்கிரி மலையை ஏறி பார்த்தாதாங்க அதோடைய கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாமே இந்த வருடம் இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க. தயவு செஞ்சு அடுத்த வருடம் வெள்ளிங்கிரி மலைக்கு போறவங்க எக்காரணத்து கொண்டும் இந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உங்க வீட்டில் இருக்கிறீங்க யாரா இருந்தாலும் வெள்ளிங்கிரி மலையோ இல்லை மலை டிராவல் போற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சா இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க மூலியமா ஒரு 2 பேர் இந்த தப்பை பண்ணியிருந்தா கூட இனி வருங்காலங்களில் அவங்க வெள்ளிங்கிரி மலை மட்டும் இல்லாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலைகளையுமே அவங்க பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. இது ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு மட்டும் இல்லைங்க. சிவன் வீட்டு பிள்ளைகளா நீங்க செய்யக்கூடிய தமிழ் மன்னர்கள், தமிழ் சித்தர்கள் வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு தேசத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீங்களும் இருக்கீங்கிறத மறந்துடாதீங்க.